அவுத்து விட்டதுதான் தாமசம். அந்த பூனைய ஓடி வந்து களிச்சோத்தானைய அரை வயிற்றுக்கு தின்னு விட்டு அரை வயிறும் கால் வயிறுமா திரும்பி போய் படுத்துக்கிடுச்சுங்க. அப்புறம் அந்த 100 விறகு வண்டிகள் நடுக்காட்டுல போய்கிட்டே இருந்துச்சுங்க. அப்போ மின்னல் வேகத்துல ஒரு பறவை பறந்து வந்துச்சு. அது பறவை இல்ல, பச்சி, அன்றங்கா பச்சி. பறந்து வந்த அந்த அன்றங்கா பச்சி 100 வண்டிகளையும் 200 மாடுகளையும் ஒரே கொத்தா கொத்தி 200 மாடுகளை வாயிலையும் வலது காலில் 50 வண்டிகளையும் இடது காலில் 50 வண்டிகளையும் கவ்விக்கிட்டு எடுத்துக்கிட்டு போய் ஒரு அரச மரத்தோட கிளையில தொங்க விட்டுருச்சு. பாரம் தாங்க மாட்டாம அந்த அரச மர கிளை முறிஞ்சு விழப்போச்சு. அதை பார்த்து புட்டா பக்கத்துல விறகு பொறுக்கிக்கிட்டு இருந்த ஒரு கிழவி உடனே மின்னல் வேகத்துல செயல்பட்டுட்டா. என்ன செஞ்சா தெரியுமா? தன்னோட தலைமுடியில ஒன்ன புடுங்கினா. விழப்போன கிளைக்கு அத அண்டங்கொடுத்து அப்படியே கிளை முறிஞ்சு விழாம அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டா. அப்பாடா, கதை முடிஞ்சு போச்சு. என்ன இப்பவே கண்ணை கட்டுதா? இந்த கதையை சொல்லிவிட்டு பேரப்பிள்ளைகளே ஆகிய எங்கள்கிட்ட எங்க தாத்தா ஒரு கேள்வியை கேட்டாரு. இவங்கள யாரு ரொம்ப கெட்டிக்காரரு? அந்த ராசாக்களா, இல்ல அவங்க பிள்ளைகளா, இல்ல அந்த சம்சாரியா, இல்ல அந்த ஊர்க்காரனா, இல்ல அந்த வழிபோக்கனா, இல்ல பூனையா, இல்ல அன்றங்கா பச்சியா, இல்ல அந்த கிழவியா? பேர பிள்ளைங்க ஆளாளுக்கு ஒண்ணு ஒன்னா சொன்னாங்க. சொன்ன ஒண்ணு ஒன்னையும் இல்ல இல்ல நொல்ல அதுதான் இல்ல அப்படின்ட்டாரு எங்க தாத்தா. வரிசையா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. சொன்ன எல்லாத்தையும் இல்ல இல்ல சொல்லிவிட்டாரு. அப்புறம் வேற யாருதான் இதுல கெட்டிக்காரரு? கதை கேட்டீங்கல்ல, நீங்களே சொல்லுங்க, இதுல யாரு ரொம்ப கெட்டிக்காரரு? தெரியலையா? சரி, நானே அவுத்து விடுறேன். வேற யாரு? தன்னோட தலைமுடி ஒன்ன புடுங்கி விழப்போன கிளைக்கு அண்டை கொடுத்து அப்படியே நிக்க வச்சிட்டாளே ஒரு கிழவி, விறகு பொறுக்கிக்கிட்டு இருந்த கிழவி. அந்த கிழவிய கட்டி மேய்க்கிற அந்த கிழவனாரு தான் அந்த ரொம்ப கெட்டிக்காரரு. கதை எப்படி?
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு வந்து